நான் செஞ்சது ரொம்ப ரொம்ப பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஹர்திக் பாண்டியா நேற்று நம்ம இந்திய அணி ஜெயிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா செலிப்ரேஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வருத்தமான ஒரு வருத்தப்பட்ட பேட்டியை ஹர்திக் பாண்டியா நேற்று எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் கொடுத்துருக்காரு. அதில் மிக முக்கியமாக ஹர்திக் பாண்டியா அவர் சொல்றது, இப்படி நடக்கும் அப்படின்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்பவே வேதனை வருத்தம் அளிக்குது அப்படின்னு ஹர்திக் பாண்டியா அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் நேற்று ஆட்டநாயகன் விருது ஹர்திக் பாண்டியா அவருக்கு தானே தந்திருந்தாங்க. தந்திருந்த அந்த பணம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். அந்த பரிசு பணத்தையும் ஹர்திக் பாண்டியா அவர் தியாகம் பண்ணியிருக்காரு. எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த பணத்தை கொடுத்துருக்காரு. அதோடு மட்டும் விட்டுடல ஹர்திக் பாண்டியா, அதுக்கு அப்புறமா அவர் கையில் இருந்த அந்த ஆட்ட நாயகன் மேன் ஆஃப் the match விருது, அந்த விருதையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம தமிழக பிளேயர் varun சக்கரவர்த்தி அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. உண்மையாகவே இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகன் நீ தாண்டா அப்படின்னு நம்ம varun சக்கரவர்த்தி அவரை தட்டி கொடுத்து அந்த விருதையுமே நம்ம தமிழக பிளேயர் varun அவர்கிட்ட கொடுத்துருக்காரு ஹர்திக் பாண்டியா. அப்படி ஹர்திக் பாண்டியா எதுக்காக அவர் அந்த பரிசு பணம் அந்த தொகையை அவர் வச்சுக்காம அந்த பணத்தை ஒரு சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட கொடுத்தாரு? உண்மையாகவே நேற்று மேட்ச் நடக்கிறப்ப மைதானத்தில் ஹர்திக் பாண்டியா அவர் வருத்தப்படுற மாதிரி அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு, அதே போல் ஆட்டநாயகன் விருதை கூட நம்ம வருணுக்கு எதுக்கு தான் விட்டு கொடுத்தேன் அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு ஹர்திக். ஸோ ஹர்திக் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாமே இப்போ தெரிய வந்திருக்கு. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நேற்று ஹர்திக் பாண்டியா நம்ம இந்தியன் டீமுக்காக அவர் உள்ள பேட்டிங் பண்ண வந்தப்ப ஃபர்ஸ்ட் பால் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான வேகத்தில் வர்ற அந்த பந்தை தூக்கி அசால்ட்டா சிக்ஸர் அடிச்சிட்டாரு. எல்லாருமே ஹர்திக் ஃபர்ஸ்ட் பாலை இப்படி சிக்ஸர் அடிக்கிறாரு எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பால் போய் விழுந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கேமராமேன் நம்ம இந்தியன் பிளேயர்கள் அவங்களுடைய அந்த டக் அவுட்டை அங்கே இருக்கிற இந்தியன் பிளேயர்கள் எல்லாரையுமே படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த கேமராமேன். அவர் கையிலேயே அந்த தோள்பட்டையிலேயே வேகமாக அந்த பால் பிச்சாகி கூட போல நேரடியாக த்ரூவாக போய் அவர் கையில் அடிக்குது அந்த பந்து. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலியால் அந்த கேமராமேன் ரொம்ப ரொம்பவே அவர் துடிதுடிச்சு போயிட்டாரு. அதுக்கு அப்புறமாக அங்கே வந்த நம்ம இந்தியன் டீம் மருத்துவர் அவங்க எல்லாருமே வந்து அவருடைய கையில் அந்த ஹாட் பேக் வச்சு அவருக்கு அந்த வலி எல்லாமே போகிற மாதிரி அவசர முதல் உதவி ஸ்ப்ரே எல்லாமே அடித்து அவசர முதல் உதவி அவருக்கு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மனுஷன் நார்மல் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பெருசாக காட்டிக்கல. மேட்சும் கடைசியாக முடிவடைஞ்சிருச்சு. ஆனால் முடிவடைஞ்சதுக்கு அப்புறமாக தான் ஹர்திக் பாண்டியா அந்த நபர் கேமராமேன் அவர்கிட்ட நேரடியாக போயிருக்காரு.
போயிட்டு ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் வந்து ஏதோ தெரியாமல் சிக்ஸர் அடித்தேன், அது உங்கள் மேலே படும் அப்படின்னு எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியா அந்த கேமராமேன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா அப்போதான் அவர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஆட்ட நாயகன் விருது, அதுக்கான காசோலை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். அந்த பணத்தை அந்த நபர் அதாவது கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மிகப்பெரிய செக் போர்டு மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதை அப்படியே அந்த கேமரா மேன் அவர் கையில் கொடுக்குறாரு. அந்த ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த கேமராமேன் அவர்கிட்ட கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரை தட்டி கொடுத்து அவரை கட்டி பிடிச்சி தெரியாமல் நடந்துருச்சுங்க, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியா அதாவது அந்த கேமராமேன் அவருடைய முகத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக வருத்தப்பட்ட மாதிரி அப்படி காட்டிக்கல. ஆனால் ஹர்திக் பாண்டியா இவர் வருத்தப்பட்டாரு, நம்ம அடித்த பந்து அவர் மேலே போய் பட்டுருச்சே, அவர் பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னு ஹர்திக் பாண்டியா முழுக்க முழுக்க வருத்தப்பட்டு அந்த காசோலையை நீங்க வச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு லட்சம் ரூபாய் பிரைஸ் மணியை கேமராமேன் கிட்ட கொடுத்திருக்காரு ஹர்திக் பாண்டியா. அதோட மட்டும் விட்டுடல ஹர்திக் பாண்டியா, கையில இருக்கிற இன்னொரு ரிவார்டு கையில இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ட்ரோஃபி, அதாவது ஆட்ட நாயகனுக்காக கொடுக்கப்பட்டிருந்த அந்த ட்ரோஃபி. அந்த ட்ரோஃபியை நம்ம varun சக்கரவர்த்தி அவர்கிட்ட கொடுத்துருக்காரு ஹர்திக் பாண்டியா. ஸோ இதை பற்றி அதாவது எல்லாருமே கேட்டிருக்காங்க, எதுக்கு நீங்கள் வந்து பணத்தை அவர்கிட்ட கொடுத்தீங்க, அதே போல் உங்களுடைய ஆட்ட நாயகன் விருது அதை எதுக்கு varun கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு. நேற்று எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹர்திக் பாண்டியா ஒரு சின்ன பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்ஸர் அடிக்கிறப்ப அந்த பால் வந்து அந்த நபர் மேலே போய் படும் அப்படின்னு நான் நினை நினச்சி கூட பார்க்கல. உண்மையாகவே அந்த நேரத்தில் அவர் மேலே பட்டப்ப எனக்கு ரொம்ப ரொம்பவே அந்த வலி வேதனை என்னால் உணர முடிஞ்சுது. நானும் இந்த மாதிரி பந்தில் அடி வாங்கியிருக்கேன், கண்டிப்பாக அந்த வேதனை வலி எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் உணர முடிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு பிளேயர் கிடையாது, பிளேயராக இருந்தால் கூட அவங்களால வலியை தாங்கிக்க முடியும். ஆனாலுமே அவர் ஒரு சாமானிய மனுஷன், நிச்சயமாக அவரால் தாங்கிக்க முடியாத வலியாக தான் அது இருக்கும். அதனால தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தையுமே அவருக்கு கொடுத்து அவருக்கு ஆறுதல் சொன்னேன் அப்படின்னு ஹர்திக் பாண்டியா சொன்னாரு. அதே போல இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிச் வந்து ஒரு சரியான பேட்டிங் பிச். அதனால தான் என்னால் முதல் பந்துல இருந்து கடைசி பந்து வரைக்கும் ரொம்ப பெரிய அளவில் ஹிட் அடிக்க முடிஞ்சுது. சிக்ஸர்கள் ஃபோர் எல்லாமே அசால்ட்டாக அடிக்க முடிஞ்சுது. அதனால இந்த பிச்சில் ரன்ஸ் அடிக்கிறது ரொம்பவே சுலபமான விஷயம். ஆனால் பந்து போடுறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே கடினமான விஷயம். முக்கியமாக varun சக்கரவர்த்தி இன்னைக்கு இந்திய அணி இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான பங்கு அவர் கொடுத்திருக்காரு. நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு varun சக்கரவர்த்தி. அவருடைய வாழ்க்கையிலேயே எக்ஸ்பென்சிவான ஓவராக இந்த மேட்ச்ல அவர் வீசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு ரன்கள் வரைக்கும் கொடுத்திருக்காரு. ரன்ஸை கொடுத்தாலுமே நடுவில் நடுவில் அவர் விக்கெட்டை இழுத்து இந்திய அணியை வெற்றி பெற வச்சிருக்காரு.
அதாவது இந்த பிச்சின் தன்மை கண்டிப்பாக யார் பேட்டிங் பண்ணாலும் ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே varun சக்கரவர்த்தி அவருக்கே உரிய பாணியில் அந்த விக்கெட் எடுக்கக்கூடிய அவருடைய அந்த ஏபிலிட்டியை விட்டு கொடுக்கல. ரன்ஸ் என்னதான் கொடுத்தாலுமே அவருடைய டேலண்ட்டையும் வெளிப்படுத்தியிருக்காரு, விக்கெட்ஸையுமே எடுத்திருக்காரு. உண்மையாகவே இதன் மூலயமா varun சக்கரவர்த்தி தான் ஒரு சிறந்த போலர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. பிச்சின் தன்மை காரணமாக ரன் போனாலுமே என்னுடைய திறமையின் காரணமாக நான் விக்கெட் எடுப்பேன் அப்படிங்கிறத ரன்ஸ் போனாலும் விக்கெட் எடுத்து காட்டிருக்காரு varun சக்கரவர்த்தி. உண்மையாகவே அவர் மட்டும் நான்கு விக்கெட்டை எடுக்கலைன்னா இந்த மேட்ச்ல கண்டிப்பாக இந்திய அணி தோத்து தான் போயிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண என்னை விட, ஏன்னா இந்த பிச்சில் ரன் அடிக்கிறது கஷ்டம் கிடையாது, அதனால் பேட்டிங் பண்ண என்னை விட இந்த கடினமான பிச்சில் பந்து போட்டு நான்கு விக்கெட்டை எடுத்த varun அவர் தான் உண்மையான ஆட்ட நாயகன். அதனால தான் அந்த ஆட்ட நாயகன் விருதை varun சக்கரவர்த்தி அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு வெளிப்படையாகவே ஓப்பனாகவே hardhik Pandya அவர் ஆட்ட நாயகன் விருதாக ஒரு லட்சம் ரூபாய் பரிசு பணம், அதுக்கப்புறமா சின்ன ரிவார்டு அந்த ட்ரோஃபி, அது ரெண்டையுமே கையில் வாங்கின மனுஷன். அதை கொஞ்ச நேரம் கூட hardhik Pandya அவர் வச்சுக்கல. இந்த பக்கம் கேமராமேன் கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு நிவாரண உதவியாக கொடுத்துட்டாரு. அதே போல் இந்த மேட்சின் உண்மையான ஆட்ட நாயகன் நான் கிடையாது, varun சக்கரவர்த்தி அவர் தான் அப்படின்னு அவர்கிட்ட அந்த ஆட்ட நாயகனுக்கான விருதையும் கொடுத்துட்டு எனக்கு எதுவுமே வேணாண்டா போங்கடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக hardhik Pandya வாங்கின இரண்டையுமே தூக்கி கொடுத்துட்டு ரொம்ப கூலாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இந்த பேட்டியை நேற்று ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா hardhik கொடுத்திருந்தாரு. ஸோ hardhik Pandya அவருடைய இந்த செய்கை கண்டிப்பாக எந்த ஒரு கிரிக்கெட் பிளேயருமே நிச்சயமாக செய்ய மாட்டாங்க, செய்ய முன் வர மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆட்ட நாயகன் விருது அப்படிங்கிறது அந்த ஆட்டத்துக்காக அவரை கௌரவப்படுத்தி கொடுக்கறது. அதை நிச்சயமாக இன்னொரு பிளேயருக்கு விட்டு கொடுக்க அவ்வளவு எளிதில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. முக்கியமாக ஜூனியர் பிளேயர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் hardhik Pandya அவர் சீனியர் பிளேயர், இந்த மாதிரி நிறையா புகழ் பணம் அது எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டாரு. அதனால தன்னால் காயப்பட்ட ஒருத்தன் அந்த நான் இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகன் விருது மூலியமா என்னால் காயப்பட்டவன் பலன் அடையட்டுமே அப்படின்னு hardhik Pandya அவருக்கு தூக்கி கொடுத்த அந்த ஒரு லட்ச ரூபாய் தற்போது சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் எல்லாருமே hardhik அவருடைய இந்த செய்கைக்கு பயங்கரமாக பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. அதே மாதிரி varun சக்கரவர்த்தி அவருக்கு அந்த விருதை கொடுத்தது, அதே போல் அதுக்கு hardhik அவர் சொன்ன காரணம், ஏன்னா இந்த பிச்சில் ரன்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸி, விக்கெட் எடுக்கிறது தான் கஷ்டம், அதனால் ஆட்டநாயகன் அவன் தான் அப்படின்னு அதுக்கு hardhik அவர் சொன்ன அந்த காரணம் தற்போது அதுவுமே இணையத்தில் ரசிகர்களால் பயங்கரமாக பகிரப்பட்டுக்கிட்டு வருது. ஸோ ஓவராலாக hardhik Pandya ஆட்டநாயகனுக்காக கொடுத்த அந்த ஒரு லட்ச ரூபாயும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கேமராமேனுக்கும் கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் அந்த விருதையுமே நம்ம தமிழக பிளேயர் வருணுக்கு கொடுத்துட்டாரு. இந்த அளவுக்கு தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம hardhik தூக்கி கொடுத்த இந்த அவருடைய செயலை பற்றி உங்கள் கருத்தை நிச்சயமாக சொல்லுங்கள்.